அவன் இப்படி கேள்வியை கேட்பான் நீ இப்படி பதில் சொல்லுவேன்னு உன் ஏற்பாடு ஐயா இல்லமா ராணி கொன்னுருவேன் சுப்பையான சின்னப்பண்ண வந்துகிட்றே ஐயா வணக்கங்க உங்களுக்கு சக்கரவியாதி இருந்து கேப்பா எப்படி இருக்கு டேய் அவன் என்ன கேட்டானா நீ ஏன் அவனை கூப்பிட்ட பண்ணையாரு வராரே கும்பிட மறந்துடுவானு கூப்பிட்டேன் உத்திருவ யோ கருப்பு சுப்பையா இவா கூப்பிட்டிங்களா இந்த எதுக்குங்க ஒரு மைக்ரோ ஸ்பீக்கர் செட் வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பொன்னைக்கு சக்கரை வியாதி இருக்கு சின்ன பொன்னைக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா சரி ஒண்ணு இனிமே சக்கரை வியாதி எப்படி இருக்குன்னு கேட்ட கொன்னுருவேன் இனிமே யாரையும் கூப்பிட கூடாது ஆஹ் சின்ன பண்ணா வராரே வேண்டாம் கூப்பிட்டா உங்களுக்கு அத்த குதிப்பு சக்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்காதீங்கன்னு சொல்ல வந்தேன் உலகத்துல எல்லாருக்கும் சக்கர வியாதி இருக்கு ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வியாதி இல்ல யார் முதலாளி இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர்ணோ சுகர்ணோன்னா என்னங்க சுகர்னா சக்கரை நோனா இல்ல சக்கரை இல்ல நீங்க இங்க இல்ல நீங்க எங்கயோ இருக்க முடியாது உங்களுக்கு புரியுது ஏ ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குது யோ டேய் டேய் ஏண்டி ஏண்டே மோதுற எனக்கு வர ஆத்திரத்துக்கு 32 பல்லல 31 பல்ல தட்டி உன் கையில கொடுத்து

கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன் இப்படி கர்ணம் போடுறவன் திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே செஞ்ச பணையா குரங்கா வந்து தொங்குது என்னது நான் பெத்த பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்றியா நீ குரங்கு உங்க அப்பா குரங்கு உங்க அம்மா குரங்கு உங்க குடும்பமே ஒரு கிஷ்கிந்தா கூட்டம் அடியே நீ குரங்கும் உங்க அம்மா குரங்கும் உங்க அப்பா குரங்கு பாட்டி குரங்கு தாத்தா குரங்கு குடும்பமே கிஷ்கிந்தா குடும்பம் அப்படி என்னடி சொல்ற நீ என்னடி சொல்ற முருகா முருகா எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க இன்னால அப்படி இருக்க முடியலையே அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு வள்ளி தெய்வான மாதிரி என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்ற பங்குனி உத்தரத்தன்னைக்கு பழனிக்கு வந்து என் ரெண்டு பொண்டாட்டிக்கு மொட்டை அடிச்சு சந்தனத்தை பூசி நாக்களை வேலை குத்தி தேரழுக்க வைக்கிறேன் முருகா நான் எதுக்கு தேர் எடுக்கணும் நீ மொட்டை அடிச்சுக்க உன் சின்ன பொண்டாடி கடிச்சு விடு உன் பையனை கடிச்சு விடு நாக்களை வேலை குத்துங்க தேர இழுங்க நான் வேண்டாங்க பெரியம்மா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க நூத்துக்கு நூறு உண்மையா ஏண்டா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராம ஃபோன் போட்டி நீ வேற சாவி கொடுக்க வந்துட்டியா உண்மைதானங்க சொல்றேன் தெரியவங்க மனசு வச்சு தானே சின்னவங்களை உங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க இந்த வீட்டுக்கு வாரிசு வேணும்ங்கிறதுக்காக என்ன பள்ளிக்கடாவ ஆக்கிட்டாங்க நான் வந்தா பள்ளிக்கடவா ஆயிட்டேன் எனக்கு கண்ண கண்ணுலயே மூக்கு மூக்குலையா போதும் அதுக்கு மேல சொல்லாத இவர் கூடத்தான் அந்த காலத்துல என்ன பார்த்து சிலைன்னு சொன்னாரு உண்மைதான் கல்யாணமான புதுசுல இவள கூட்டிட்டு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனேன் தூணுக்கு பக்கத்துல இவன் நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவள சிலைன்னு நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்திட்டாங்க அடேங்கப்பா இவங்க நேரத்துக்கே என்னைய ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெய் ஊத்தி போட்டு விளக்கே ஏத்திருப்பாய்ங்க நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல அதை விடுங்க பெரியமா பண்ண தியாகத்துக்கு அவங்க கால்ல சின்னமா பூ போட்டு கும்பிடணும் வேலைக்காரன் உனக்கு தெரியுது என் பெருண்ண இவனுக்கு தெரியலையே இவன பத்து ரூபாய் நீ காப்பி சாப்பிடுறா சரி ஊரு ரெண்டு வட்டம் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க அதே மாதிரி என் வீக்னெஸ புரிஞ்சுகிட்டு தேனியே பத்து பத்து ரூபாயா முத்துறானு உங்களுக்கு ஏதாவது வேணுமா அவங்க கொடுத்த பத்து ரூபாய் திருப்பி வேணும் அதெல்லாம் தர முடியாது வேற என்ன வேணுமா ஒரு வடை வாங்கிட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு முட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறாண்டு இப்ப என்ன உண்டு மூலிகை உண்டு பெரிய அண்ணங்கை சரியா அண்ணங்கை என்ன உங்க தங்கையா இல்ல வளையா அண்ணங்க கண்ணாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி யோ வேளாங்கண்ணி அது ஊர்ல இல்ல வேல சொன்னேன் மூலாடி கையெழு குடுக்குங்க இருந்தாங்க ஆ நீங்க இருக்குதா விஜய் ஜோ அது உங்க கை ஏன் கை இங்க இருக்கு ஆ பண்ணிச்சிடுங்க மூல அடி கை மாறி போயிடு பாருங்க என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது வீட்டுக்குள்ள இருக்க அறுபது சக்கரை எக்கச்சக்கமா இருக்குது அதனால இனிமே நீங்க சோத்த கண்ணால பாக்க கூடாது நான் சோத்த கண்ணால பார்க்க கூடாது அவன் சோத்தலையே கிணறு வெட்டி பம்பு செட்டு வச்சிருவான் போல் இருக்கேன் ஐயோ பத்தாளு திங்குற சோத்த ஒத்தாளு திங்குறானே அட பாவி மோதாளி நீங்க வாழைக்காய் கத்திரிக்காய் சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டுருக்குங்க நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும் நாடி சொல்லுதே நரம்பெல்லாம் பின்னி கிடைக்குதே மோதாளி இன்னுமே இந்த மாதிரி காகறிகளை தொடவே கூடாது ஐயோ ஆஹா நம்ம தோட்டத்தை கத்திரிக்காய் கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கு கோழிக்கறி

கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும் எப்படி எப்படி காலங்காட்டால காட்டால கூவும் போது நீங்க முழிக்கலாம் அப்படியே குத்துவேன் சாப்பிடு ராஜா மாம்பழம் இப்படிதான் சாப்பிடணும் சாப்பிடு இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும் இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே இனிமே நான் கூழுதான் குடிக்கணும் ஏன் நாயை கூப்பிடுங்க நாய் வேற கூட குடிக்கணுமா பழிதாவட்டிக்கு கூப்பிட்டு ஒண்ணு கூட விடலையே அப்படித்தான் திக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது பாத்தீங்களா பாய சுரு வேக போறது எல்லாத்தையும் தின்னுவிட்டு பட்டளையான் கண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வயித்துல கிரைண்டரோட பிறந்திருக்கான் எதுனாலும் அரைச்சிருந்து எனக்கு மறைக்குது செய்ய பெருப்ப என்ன கொஞ்சம் விடுங்க இதுவேறையா போட ஒன் டூ என்ன ஆகுது பாட்டு படிப்பான ஒன்னு ரெண்டு பள்ளி பாடம் நடத்திட்டு இருக்காரு